இருக்குல்ல. அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். ஏற்கனவே தமிழகத்தில் கம்யூனிகபிள் டிசீஸ், நோய் தொற்று பரவுவது குறித்து ட்விட்டர் மூலமாகவும் அது செய்தியாளர்களை சந்தித்தும் நாங்கள் வந்து ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பில் நானும் சொல்லியிருந்தேன். எங்களுடைய மரியாதைக்குரிய எதிர்க்கட்சித் தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்களும் இந்த நோய் பரவல் குறித்து பலமுறை தொடர்ந்து எச்சரித்து கொண்டே இருக்கின்றார். ஆனால் அரசு இந்த நோய் பரவலில் முழு கவனம் செலுத்தவில்லை, சுகாதாரத்துறையும் அதிலே கண்ணும் கருத்துமாக செயல்படவில்லை என்பதை நான் இந்த நேரத்தில் என்னுடைய குற்றச்சாட்டாக முன்வைக்கின்றேன். அதனுடைய விளைவு தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கு நான் தொடர்ந்து ஏற்கனவே சொன்னேன், கடுமையான காய்ச்சல், கடுமையான உடல் சோர்வு, அதே போல் ஃபெட்டிக் என்று சொல்லக்கூடிய அந்த பாடி டயர்டு, கடுமையான உடல் வலி, இப்படி நிறைய பேர் மருத்துவமனையில் அட்மிட் ஆகுறாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதை மறுத்தாங்க. இன்றைக்கு என்ன நிலைமை நீங்களே எண்ணி பாருங்கள். இன்றைக்கு நேற்றைக்கு கூட அமைச்சர் வந்து பேட்டி அளித்திருக்கார், நான் அதனையும் பார்த்தேன். இன்றைக்கு ரன்னிங் நோஸு, கோல்டு, காஃபு, கடுமையான உடல் சோர்வு, உடல் வலி, டயர்டு, காய்ச்சல், இந்த சிம்டமோட தமிழகத்தில் நிறைய பேர் மருத்துவமனையில் அட்மிட் ஆகிறாங்க. சில பேர் வீட்டிலேயே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு காய்ச்சல் அப்படின்னா வைரஸ்னாலையும் வரும், பாக்டீரியானாலும் வரும். என்ன காரணத்தினால அந்த காய்ச்சல் வருது? இது வைரஸ் காய்ச்சலா, இல்லை பாக்டீரியா காய்ச்சலா, இல்லை டெங்குவா, மலேரியாவா, சிக்கன் குனியாவா, இல்லை டைஃபாய்டா, இல்லை கொரோனாவா? அது என்ன நோய் என்பதை அரசு உடனடியாக வல்லுநர்களை வைத்து ஆய்வு செய்து எந்தெந்த பகுதியில் என்னென்ன காய்ச்சல்ன்றதை விளக்கணும். இது வரைக்கும் அதை செய்யலை. இப்போ இன்றைக்கு என்ன நிலைமை? கேரளாவில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இரநூத்தி முப்பத்தெட்டு பேர் கோவிட் பாசிட்டிவ், கொரோனா பாசிட்டிவ் வந்துருக்கு. இன்றைக்கு வந்து இப்போ கேரளாவில் நம்ம பக்கத்து மாநிலத்தில் வந்திருக்கு. இது வரைக்கும் எழுநூற்றி அறுபத்தெட்டு கொரோனா பாசிட்டிவ் கேஸை கேரள அரசு இன்றைக்கு அறிவித்திருக்கிறது அதிகாரப்பூர்வமாக. மூன்று இறப்பை கேரள அரசு உறுதிப்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாட்டிலையும் கொரோனா கேஸ் இருக்குது. இது ஏற்கனவே நான் வந்து ட்விட்டரில் போட்டிருக்கேன். தமிழ்நாட்டிலையும் என்ன கேஸுன்றதை நம்ம ஆய்வு பண்ணணும், கண்டறியணும் அப்படின்னு நான் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ நோய் நாடி, நோய் முதல் நாடின்னு சொல்கிறோம். இப்போ என்ன நோயினே கண்டுபிடிக்காமல் நீங்கள் எல்லாத்தையும் சீசனல் ஃப்ளூ அப்படின்னு நீங்கள் எப்படி எடுத்துக்க முடியும்? இந்த அரசு எல்லாத்தையுமே சீசனல் ஃப்ளூ அப்படின்றாங்க. இப்போ ஃப்ளூ காய்ச்சலுங்க, ஃப்ளூ காய்ச்சல் நான் ஏற்கனவே சொன்னேன், ஃப்ளூ காய்ச்சலுக்கே மருந்து இல்லைன்னு சொன்னேன். டாமி ஃப்ளூன்ற மருந்து தொடர்ந்து இன்றைக்கி உடனே எல்லாரும் கொடுக்க நான் சொன்னதுக்கப்புறம் இப்போ டாமி ஃப்ளூ, ஒசல்டாமிர் என்று சொல்லக்கூடிய டாமி ஃப்ளூ டூ ஃபிஃப்டி மில்லிகிராம் அதை இப்போ கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அதை கொடுத்தும் அந்த காய்ச்சல் செட்டில் ஆக மாட்டேங்குது, செட்டில் ஆகலை, அவங்களுக்கு அது நோய் சரியாகலை, அவங்களுக்கு பாடி டயர் ஏற்படுது. இதை விட இன்னொரு செய்தி சொல்கிறேன். அமெரிக்காவில் இப்போ வந்து கொரோனா இருக்குது, தொடர்ந்து சொல்கிறாங்க. அமெ என்னுடைய அங்கே மருத்துவர், அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள்ட்ட நான் பேசுகிறேன், என்னுடைய கிளாஸ்மேட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அவங்களாம் சொல்கிறாங்க அங்கே கோவிட் பாசிட்டிவ் இருக்குது, நாங்கள்லாம் ஹோம் ஐசோலேஷன் சொல்லிகிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. டுவெல் பர்சன்டேஜ் வந்து கேஸ் இருக்குது. இப்போ சிங்கப்பூரில் ஐம்பத்தி நாலாயிரம் கேஸ் கொரோனா கேஸ் இருக்குது. சிங்கப்பூரில் அண்டை நாடான சிங்கப்பூரில் ஐம்பத்தி நாலாயிரம் கேஸ் இருக்குது. இதை பற்றி இந்த அரசு கவனம் கொள்ளுதா?
மலேசியாவில் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கேஸ் இருக்குது, கவனம் கொள்ளுதா? இருபத்தி நாலு மணி நேரத்தில் இரநூத்தி முப்பது கேஸ் கேரளா வந்து மூணு டெத் ஆயிருக்கு, இந்த அரசு கவனம் சொல்லுதா? ஏன் டெஸ்ட் பண்ண? நீங்கள் முதல்ல டெஸ்ட் பண்ணணுமா இல்லையா? அது எந்த நோய் என்பதை கண்டுபிடிச்சு டெஸ்ட் பண்ணுங்க, அதை ஏன் மறைக்கிறீங்க? இதுவரைக்கும் சுகாதாரத்துறை சார்பில் மருத்துவமனையில் இந்த காய்ச்சல் என்று சொல்பவர்களை ஆய்வுக்கு உட்படுத்துங்கள் என்று அறிவுரை வரவில்லை. ஏன் ஏன் இந்த அரசு காய்ச்சலை பரிசோதிக்க தயங்குகிறது என்ற கேள்வியை முன்வைக்கிறேன். ஏன் நீங்கள் தயங்குறீங்க? ஸ்க்ரீன் பண்ணுங்க, டெஸ்ட் பண்ணுங்க, முளையிலே கிள்ளி எடுங்க. மக்களை பதட்டப்படுத்த வேணாம், மக்களை பயமுறுத்தாதீங்க. நீங்கள் டெஸ்ட் பண்ணிட்டு ஆய்வுக்கு உட்படுத்திட்டு இது ஒரு சாதாரண காய்ச்சல் தான், சீசன் ஃப்ளூ தான், இல்லை வந்து இது கொரோனா தான், இதில் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லைன்றதை அரசு சொல்ல வேண்டிய கடமை. மக்களுக்கு அறிவுறுத்துற. எல்லாரும் பதட்டத்தில் இருக்காங்க, எல்லாரும் பயத்தில் இருக்கிறாங்க, எல்லாரும் கடுமையான உடல் வலி இருக்காங்க, சொல்ல முடியாத வேதனையில் இருக்கிறாங்க. இதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. Any questions?
Sir, நேற்று சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்லையில கேரளாவில் தற்பொழுது உருமாறிய கொரோனா பரவி வருது உண்மைதான்.
ம்
ஆனால் அது வந்து பயப்பட வேண்டியதில்லை, மூன்று நான்கு நாட்கள்ல வந்து அந்த காய்ச்சல் வந்து போயிடும் அப்படிங்கிறாரு.
இல்லைங்க, நீங்கள் நான் தான் சொல்கிறேன்னே, பதினைந்து நாட்களுக்கு மேலே இருக்குது காய்ச்சல் வருது. காய்ச்சல் இல்லாமல் கடுமையான உடல் வலி பதினைந்து இரண்டு மூன்று வாரங்களுக்கு மேலாக இருக்குது. மிகுந்த வே வேதனைக்குள்ளாராங்க. இதுக்கு என்ன அமைச்சர் பதில் சொல்கிறாரு? இன்றைக்கி வேரியண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கோவிட்டில் நம்ம அந்த ஒமிக்ரானோட நியூ டாமினன்ட் வேரியன்ட், ஒமிக்ரானோடைய நியூ வே வேரியண்ட்டு, ஒமிக்ரானோட டாமினன்ட் வேரியன்ட் ஜேஎன் ஒன்றுன்னு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ தமிழகத்தில் அந்த ஜேஎன் ஒன் இருக்கா? இது வரைக்கும் வந்திருக்கா? வரக்கூடிய வாய்ப்பு இருக்கா? அதை நம்ம தடுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? மாஸ்க் போடுங்கன்னு சொல்ல போகிறோமா? ஒருவேளை இப்போ ஒரு கம்யூனிட்டி ஸ்ப்ரெட் வராமல் இருக்கிறதுக்கு என்ன நம்ம அவேர்னஸ் கொடுக்குறீங்க? என்ன நீங்கள் அறிவுறுத்த போகிறீங்க? மக்களுக்கு என்ன அறிவுரை? மக்களுக்கு என்ன ஆலோசனை? மக்களுக்கு என்ன முன்னெச்சரிக்கை? மக்களுக்கு என்ன ஏற்பாடு? மக்களுடைய பதட்டத்தை தனிங்க. அதுதான் நான் சொல்கிறேன்.
இல்ல, அச்சம் கொள்ள தேவையில்லை, மூணு நாள் தான் இருக்குங்கிறாரு அவரே. அச்சம் கொள்ள தேவையில்லைங்கிறாரு.
அது தவறான தகவல். பதினஞ்சு நாள் இருக்குன்னு சொல்கிறேன். காய்ச்சலும் உடல் வலியும் பதினைந்து நாட்களுக்கு குறையாமல் இருக்குது. மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நீங்கள் எந்த நோயாளி வேணாலும் இன்ட்ராக்ட் பண்ணுங்க. எனக்கு மூணு நாளில் சரியாயிடுச்சுன்னு, இப்போ உங்களுக்கு காய்ச்சல் வந்து மூணு நாளில் சரியாயிடுச்சான்னு நீங்களே கேட்டுக்குங்க.
இல்லை, இதை எப்படி விட்டுட்டா என்ன மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும்?
நீங்கள் நிச்சயமாக பெரிய விளைவு ஏற்படணும். நீங்கள் வந்து இதை முளையிலே கிள்ளாமல் நீங்கள் இதை வந்து அப்படியே விட்டுட்டிங்கன்னா, இது வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணுறதுக்கு தயங்கி இதை நீங்கள் சொல்லலை அப்படின்னா இது இந்த பிரெத்லெஸ்னஸ்லாம் அதிகமாயிரும். இப்போ நீங்கள் ஸ்வைன் இப்போ ஸ்வைன் ஃப்ளூன்னு சொல்கிறோம் சார், பன்றி காய்ச்சல். அதில் ஏபிசின்னு மூணு இருக்குது. ஏன்னா மைல்டாக இருக்கும், பின்னா கொஞ்சம் மாடரேட்டாக இருக்கும். சி நீங்கள் சிஏ மட்டும்தான் அந்த அரசாங்கம் சொல்லுது. அரசு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சிஏ மட்டும் தான் சொல்கிறாங்க. ஏஐயும் கணக்கில் எடுக்கிறது இல்லை. ஸ்வைன் ஃப்ளூவில் பன்றி காய்ச்சல் பிஐயும் கணக்கில் கொள்ளலை, சிஏ மட்டும் சொல்கிறாங்க. இப்போ இது வரைக்கும் நீங்கள் கோவிட்டை டெஸ்ட் பண்ண பண்ணலை. கோவிட்டை டெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நம்ம எவ்வளோ லேப் admk ஆட்சியில் உருவாக்கி கொடுத்துக்கிறோம். கோவிட்டை நீங்கள் டெஸ்ட் பண்ணுங்கள். இந்த வேரியண்ட் வந்து எப்படி இதோடைய மைல்டாக இருக்குது, இல்லை மாடரேட்டாக இருக்குது, இல்லை இந்த இது வேணிட்டு ஒன்றும் பண்ணால் நீங்கள் டெஸ்ட்டு பண்ணிவிட்டு கோவிட்டை கோவிடுன்னு சொல்லுங்கள், டெங்கு டெங்குன்னு சொல்லுங்கள், சிக்கன் குனியா சிக்கன் குனியான்னு சொல்லுங்கள், பன்றி காய்ச்சல் பன்றி காய்ச்சல்னு சொல்லுங்கள், பயப்படாதீங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் டெஸ்ட்டே பண்ணாமல் எதுவுமே இல்லாமல் இருந்தீங்கன்னா இப்போ கேரளாவில் மூன்று இறப்பு ஏற்பட்டிருக்கிறது, கேரளாவில் மூன்று இறப்பு ஏற்பட்டிருக்கிறது. இப்போ யார் பொறுப்பு அதுக்கு? அது மாதிரி இப்போ நீங்கள் வந்து இன்றைக்கி சபரிமலை சீசன், தமிழகத்திலேருந்து எல்லாம் கேரளாவுக்கு அப்படியே அங்கே கடுமையான பன்னிரெண்டு மணி நேரம் ஆகுதுன்றாங்க தரிசனத்துக்கு போய் கும்பலில் கடுமையாக நிற்கிறாங்க. தமிழகத்தில் கூடிய பெரும்பாலான பக்தர்கள் போகிறாங்க. இப்போ அடுத்து வந்து கிறிஸ்மஸ் விழாக்கோலம், அடுத்து நியூ இயர் பண்டிகை காலம், இப்போ இதெல்லாம் மக்கள் கூடுவாங்க. அப்போ நீங்கள் வந்து இந்த நோய் பரவதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதை தான் நான் சொல்கிறேன். அப்போ மக்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். முதல்ல ஏர்போர்ட்டில் ஸ்க்ரீன் பண்ணணும் சார். நீங்கள் சிங்கப்பூர் மலேசியாவில் கேஸ் இருக்குது, ஏர்போர்ட்டில் கடுமையாக ஸ்க்ரீன் பண்ணணும். அண்டை மாநிலங்கள்லேருந்து கடுமையாக பார்டரில் கடுமையாக ஸ்க்ரீன் பண்ணணும். பதட்டம் இல்லாமல் பண்ணுங்கள், பயமுறுத்தாமல் பண்ணுங்கள். ஆனால் என்னன்றதை டிரான்ஸ்பரண்டாக வெளிப்படையாக இந்த அரசு சொல்லுங்க சொல்ல வேண்டும் என்பதான் ஏற்கனவே எதிர்க்கட்சி தலைவர் பலமுறை அறிவித்திருக்கிறாரு. அவர் வழியில் இப்போ நானும் இந்த கருத்தை சொல்கிறேன்.
சார், கடந்த ஆட்சியில் ஏற்படுத்தப்பட்ட அந்த கொரோனா ஆய்வகங்கள் போல செயல்பட்டு வருதா?
இருக்குது, அப்படியே இருக்குது, அப்படி தானே இருக்குது. செயல்பட்டு வருதான்னா கடந்த ஆட்சியில் ஏற்படுத்தப்பட்ட கொரோ கோவிட் டெஸ்ட் மையங்கள். அப்போ நாங்கள் முத முத கொரோனா வந்தப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு லேப் கூட இல்லை. புனேக்கு அனுப்போம். அப்புறம் முத முத கிண்டிக்கு லேப்பை கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் இரநூறுக்கு மேற்பட்ட லேப் இப்போ உருவாக்கியாச்சு. ஆனால் அந்த லேப் செயல்படுதானே நீங்கள் டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சா தானே செயல்படும். நீங்கள் சாம்பிள் எடுத்து டெஸ்ட் பண்ணுங்கன்னு தானே நான் சொல்கிறேன். பதட்டப்படுத்த வேணாம், யாரையும் படத்தை பதட்டப்படுத்தாதீங்க, யாரையும் பயமுறுத்த வேணாம். ஆனால் டெஸ்ட் பண்ணி இது என்ன காய்ச்சல் என்பதை சொல்ல வேண்டிய கடமை அரசுக்கு, பொது சுகாதாரத்துறைக்கு இருக்கிறது. அதுதான் நான் பொது சுகாதாரத்துறை வலியுறுத்துகிறேன். பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடியே சொன்னேன், ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொன்னேன், மிக கடுமையான நோய் தொற்று இருக்கிறது, காய்ச்சல் இருக்குது, உடல் நீங்கள் வந்து இது சீசனல் ஃப்ளூன்னு சொல்லி இந்த அரசு மறைக்கிறது. சாதாரண காய்ச்சல் மூணு நாளில் சரியாருன்னு சொல்லி என்று அரசு சொல்வது ஏற்புடையது அல்ல. ப கடுமையான உடல் வலியால் பாதிக்கப்படுறாங்க. போஸ்ட் வைரல் மயாலஜியா இருக்குது, post viral myalgia, post viral arthralgia இருக்குது. அதாவது நீங்கள் இந்த ஒரு காய்ச்சல் வந்துட்டு போனதுக்கப்புறம் பதினஞ்சு நாட்களுக்கு பிறகு நடக்க முடியாமல் அவங்க முட்டி எல்லாம் ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட்டுக்கு வலி சொல்கிறாங்க. நீங்கள் எல்லா குடும்பத்துலையும் சொல்கிறாங்க. நீங்களே யார் வேணாலும் இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறது விஜயபாஸ்கர் சொல்கிறது தவறாக அவர் கரெக்டாக சொல்கிறாருன்னு கேளுங்க. நான் எல்லா டாக்டர்கிட்டையும் அவ்வளோ மருத்துவர்கள்ட்டையும் நான் ஃபீட்பேக் வாங்கிட்டு தான் உங்கள் முன்னாடி பேசுகிறேன். ஆதாரத்தோடு பேசுகிறேன், புள்ளி விவரத்தோடு பேசுகிறேன். அரசு மறைக்கக்கூடாது. மக்களை காக்க வேண்டிய உயர் பொறுப்பு இந்த அரசுக்கு இருக்கிறது, இந்த கடமைக்கு இருக்கிறது, இந்த கடமை இருக்கிறது. அதை சரியாக பயன்படுத்தி முறையாக அந்த நோயை அணுகி என்ன அப்படின்றத அவங்க ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் இன்ஸ்டியூஷன் வந்து நீங்கள் எல்லாத்தையும் எங்களுக்கு ரிப்போர்ட் அனுப்பாதீங்கன்னு சொன்னால் எப்படி? ரிப்போர்ட் அரசுக்கு அனுப்புங்க, என்னன்னு சொல்லுங்கள், சொல்லணும்ல, அதில் என்ன தயக்கம்? வெளிப்படையாக இருக்கணும்ல.
அதுக்கு என்ன சார் பண்றது? டெங்கு வரும்போதே மறைச்சாங்க.
ஸ்வ டெங்கு வர்றப்பையும் மறைச்சாங்க. டெங்கு வர்றப்பையும் கரெக்டாக சொன்னீங்க. இப்போ புதுக்கோட்டையில் எவ்வளோ டெங்கு, புதுக்கோட்டையிலே மரணம் ஏற்பட்டது, டெங்குவை மறைச்சாங்க. நான் உங்கள்கிட்ட சொன்னேன். ஸ்வைன் ஃப்ளூவை மறைக்கிறாங்க. பன்றி காய்ச்சலை இன்றைக்கு இந்த அரசு மறைச்சு கொண்டிருக்கிறது. ஸ்வைன் ஃப்ளூ புதுக்கோட்டையில் எனக்கு சொன்னாங்க மருந்து. அப்புறம் நான் சொன்னதுக்கப்புறம் டாமி ஃப்ளூ மரு மருந்துகள் வந்துச்சு. இப்போ எல்லாத்துக்கும் என்ன பண்ணுறாங்க, we are treating as a flu. நீங்கள் மெடிக்கலில் என்ன சொல்லுவோம், இப்போ காய்ச்சல் வரியா நாங்கள் எல்லாம் ஃப்ளூ மாதிரி ட்ரீட் பண்ணுறோம். நீ எந்த டாக்டரும் ஃப்ளூ மாதிரி ட்ரீட் பண்ணுவீங்கன்னா டக்குன்னு உடனே அவங்கள கூப்பிட வேண்டியது, ஒரு தேவைன்னா ஒரு செகண்டரி இன்ஃபெக்ஷன் வரக்கூடாதுன்றதுக்கு ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுக்க வேண்டியது, உடனே வந்து அவங்களுக்கு ஒரு பேராசிட்டமாலை கொடுக்க வேண்டியது, உடனே அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்வேரியபிளி வந்து டாமி ஃப்ளூ வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட வேண்டியது. அப்போ அவங்க அதெல்லாம் ஒரு ஒரு வாரத்தில் ட்ரீட்மெண்ட் இல்லை தேவைன்னா சில பேருக்கு சில பேர் ஸ்டீராய்டெலாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். மெடிக்கல் ஸ்டாப்பில் ஸ்ட்ரிக்டாக சொல்லணும், செல்ஃப் மெடிக்கேஷன் கூடாது, மருத்துவர் சீட்டு இல்லாமல் எந்த மெடிக்கல்லையும் நீங்கள் மருந்து கொடுக்கக்கூடாது, குவாக்கை ஒழிக்கணும். இப்படி பல நட பன்முக நடவடிக்கை எடுத்தால் தாங்க இந்த நேரத்தில் நீங்கள் மக்களை காக்க முடியும். குவாக்கை போலி மருத்துவரை ஒழிங்க, மெடிக்கல் ஷாப்பில் ம மருந்து மருத்துவர் சீட்டு இல்லாமல் மருந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுங்கள், பத்து மெடிக்கல் நீங்கள் ஃபைன் பண்ணுங்கள், டெஸ்ட் பண்ணுங்கள், ரிசல்ட் எல்லாத்துக்கும் சொல்லுங்கள், மக்களை அமைதிப்படுத்துங்க. இப்போ ஏன் பண்ண மாட்டேன்றீங்க? இதை தானே கடந்த கால அரசு பண்ணுச்சு, அதே அதிகாரிகள் தானே இப்போ இருக்காங்க.
அலட்சியத்துக்கு என்ன சார் காரணம்?
சார் முன்னாள் முன்னாள் சார் முன்னாள் சுகாதாரத்துறை சார் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சருங்கிற முறையில் நீங்கள் பல்வேறு யோசனைகளை அரசுக்கு சொல்கிறீங்க.
அரசுக்கு அக்கறை இல்லை.
இருந்தாலும் இருந்தாலும் அவங்க வந்து கவனம் எடுத்துக்கல.
பலமுறை சொல்லிகிட்டு இருக்கிறேன்,
அரசோட கவனத்தை ஈர்க்கிற மாதிரி வேறு ஏதாவது போராட்டங்கள் விரைவில் எடுக்கப்படுமா சார்?
நான் தான் சொல்லிட்டேன், சுகாதாரத்துறை ஐசியூவில் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். அது ஐசியூவிலேருந்து திருப்பி பேக் டு நார்மல் வார்டு கொண்டு வர்றது இந்த அரசாங்கத்தினுடைய கையில் தான் இருக்குது. நல்ல ஆலோசனைகளையும் மேலான அறிவுரைகளையும் டாக்டர்கிட்ட வர்ற இன்புட்டையும் பேஷண்ட் இருக்கிற வழியையும் உங்கள் கவனத்துக்கு நான் கொண்டு வரேன். ஊடகத்துறை ஜனநாயகத்துடைய மூன்றாவது தூண்கள். எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியாரும் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. இதை நீங்கள் மக்களுக்கு மக்கள் இதை க பார்த்தாவது விழிப்புணர்வாக வேண்டும். அரசு வந்து இன்னும் முனைப்போடு இந்த க பணிகளை செய்ய வேண்டும் என்று அரசை நான் கடுமையாக வலியுறுத்துகிறேன். முதலமைச்சரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.